Dhevanai Magizhvippadhu. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சகோதரி நான்சி சொல்கிறார்கள், தேவதூதர்கள் என்பவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்கள். உலகில் தேவன் செய்கிற காரியங்களை நிறைவேற்ற அனுப்பப்பட்டவர்கள். அவர்களின் வேலை அவருக்கு சேவை செய்து அவருக்கு மகிழ்ச்சி உண்டாக்குவதுதான். அப்படி அவர்கள் செய்த ஒரு வேலைதான் லூக்கா 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த நாட்டிலே மேய்ப்பர்கள் வயல்வெளியில் தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள். அவ்வேளையில் கர்த்தருடைய தூதன் அவர்களிடத்தில் வந்து நின்றான். கர்த்தருடைய மகிமை அவர்களை சுற்றி பிரகாசித்தது என்று குறிப்பிட்டுள்ளது. தேவனுடைய குமாரன் பூமிக்கு காரணத்தோடு அனுப்பப்பட்டார். அவர் தம் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். அதை போலவே தூதர்களும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டார்கள். தேவனுக்கு மகிழ்ச்சி அளிப்பதே தூதர்களின் செயல். ஆனால் உண்மையில் இது தூதர்களுக்கே மட்டுமல்ல, நம் அனைவருக்குமான அழைப்பு. தேவனுடைய சித்தத்தை செய்து அதில் நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். எனவே கிறிஸ்துமஸ் காலத்தில் தூதர்கள் பற்றி கேட்கும்போது அவர்கள் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றியதையும் இயேசுவும் அப்படியே பிதாவின் விருப்பத்தை நிறைவு செய்ததையும் நினைவில் கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, உமது சித்தத்தை செய்து உமக்கு மகிழ்ச்சி அளிப்பதே எங்கள் வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்பதை எங்களுக்கு உணர்த்தியதற்காக உமக்கு நன்றி. தூதர்கள் போலவும் உமது குமாரன் இயேசு கிறிஸ்துவை போலவும் நாங்கள் எங்கள் அனுதின வாழ்க்கையில் உமது விருப்பத்தை மகிழ்ச்சியுடன் செய்ய எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் உள்ளத்தையும் நடக்கையையும் உமது சித்தத்திற்கேற்ப வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமேன். இந்த மெசேஜ் 23 December 2021 Nancy Demos Wolgemuth அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.